நேர்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றோம். Tube Leader பக்கத்தின் ஊடாக ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் போர் நிறுத்த உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சீஸ்பயர் அக்ரிமெண்ட், போர் நிறுத்த உடன்படிக்கை. அதாவது இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு முன்மொழிவை விதைத்தவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீது கொண்ட நம்பிக்கை ஓரளவுக்கு, அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் இன்று அந்த செய்தியினை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த விடயங்களை பற்றி நாங்கள் அலசி ஆராய வேண்டும். எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் ஊடாக அவ்வாறான விடயங்களை நாங்கள் பேச முடியும். ஆனால் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் விதித்திருக்கின்ற இந்த முன்மொழிவில், அதாவது இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டில் பகுதி அளவு நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். நிறைய விடயங்களை பற்றி நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இப்போது பகுதி அளவில் மாத்திரம் நாங்கள் இந்த ஒப்பந்தத்துக்கு தலை சாய்க்கின்றோம் என்று ஹமாஸினுடைய செய்தி தொடர்பாளர் செய்திருக்கின்ற கருத்தும் இன்று பதிவாகியிருக்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேலுக்கு இடையில் இந்த போர் நிறுத்த முன்மொழிவை, அதாவது இந்த சமரசத்துக்கான முன்மொழிவை ஏற்படுத்தி கொண்டிருந்த வேளையில் கூட 53 பலஸ்தீனர்களை கொன்று குவித்தது இந்த இஸ்ரேல். எனவே ஒரு நாடாக இருக்கட்டும், உலகமாக இருக்கட்டும், ஒரு வலிமை மிக்க அமைப்பை முற்றும் முழுதாக தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு மிக பெரும் விடயம்தான் இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட், அதாவது இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை. அதாவது ஒரு நாட்டிலே இருக்கின்ற ஒரு வலிமை மிக்க அமைப்பை முற்றுமுழுதாக தோற்கடிக்க வேண்டுமாக இருந்தால் இறுதியாக எடுக்கப்படுகின்ற மிக பெரும் ஆயுதம் தான் இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட். ஆகவே ஹமாஸை முற்று முழுதாக இல்லாமலாக்குவதற்கு ஏற்படுத்தப்பட்ட ஒரு உடன்படிக்கையாகவே இந்த உடன்படிக்கை இருக்கிறதா என்ற கேள்வியும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்றது. இருந்தாலும் காலம்தான் இதற்கு நிறையவே பதில்களை வழங்கப் போகின்றது என்பது மாத்திரம் யதார்த்தமான ஒரு விடயமாக இருக்கின்றது. உலகத்தில் வலிமைமிக்க நாடு நாங்கள் தான் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டவர்கள் தான் இந்த இஸ்ரேல் நாட்டுக்காரர்கள், அதாவது இஸ்ரேல் நாட்டினுடைய அதிபராக இருக்கின்ற நெதன்யாகு அவர்கள். ஆனால் ஈரான் அவர்களை அடித்து துவம்சம் செய்த போது உடனடியாக நாங்கள் இந்த சமரசத்துக்கு தயார் என்று சொன்னவர்கள். ஏனென்றால் ஏன் இந்த சமரசத்துக்கு தயார் என்று சொன்னார்கள் என்றால், ஈரானுடைய அதி உச்ச தலைவராக இருக்கின்ற அயத்துல்லா அலி கமேனியை பொது வெளியிலே நடமாட விட்டு அவரை இல்லாமல் செய்வதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அயத்துல்லா அலி கமேனி அவர்கள் தங்களுக்கான பாதுகாப்பை மிக கச்சிதமாக, மிக பாதுகாப்பாக வடிவமைத்துக் கொண்ட ஒரு தலைவராக இருக்கின்றார். இந்த பின்னணியிலே தான் இப்போது ஹமாஸுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்திருக்கின்றார். இதனுடைய ஆழ அகலம் என்னவென்பதை எதிர்காலம்தான் தீர்மானிக்கும். இருந்தாலும் நாங்கள் தற்போதைக்கு சில விடயங்களை மாத்திரமே பேசிக்கொள்ள முடியும். ஹமாஸ் அமைப்பினை பொறுத்தவரையிலே தங்களுக்கான ஒரு பாதுகாப்பு மிக்க நாடு என்ற ஒன்று இல்லை என்ற அளவுக்கு இப்போது அந்த அமைப்பினுடைய நிலைமை போயிருக்கிறது. ஆனால் ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருந்த நாடுதான் கட்டார் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இந்த கட்டாரை பொறுத்தவரையிலே இப்போது டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றார். அதாவது கட்டாரை நிர்வாக ரீதியாக பாதுகாப்பதற்கான ஒப்பந்தம், அதாவது இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையிலே நேட்டோ நாடுகளுக்கு இடையில் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை போல் இருக்கின்றது. அதாவது கட்டாரை யார் அடித்தாலும் நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் என்ற ஒரு ஒப்பந்தம் அங்கே பதிவாகி இருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்காவில் கூட எதிர்க்க இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது கட்டாரை இஸ்ரேல் தாக்கினால் இஸ்ரேலை அமெரிக்கா தாக்குமா என்று கேள்விகள் அமெரிக்காவில் இருந்து எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் கட்டார் போன்ற நாடுகள், கட்டார், சவுதி, துருக்கி, எகிப்து போன்ற நாடுகள் இந்த ஹமாஸ் இஸ்ரேல் போர் நிறுத்த உடன்படிக்கை, அதாவது இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டுக்கு பங்களிப்பு செய்த நாடுகளாக இருக்கின்றது. எனவே காலம்தான் பதில் சொல்லப் போகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முன்மொழிவை, அதாவது இந்த சமரச திட்டத்தினுடைய முன்மொழிவை நாங்கள் பகுதியளவு ஏற்றுக்கொள்கின்றோம் என்று ஹமாஸினுடைய செய்தி பிரிவினுடைய பிரதானி கூறியிருக்கின்றார். அந்த செய்தியும் இன்று பதிவாகி இருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் கைதிகள் பரிமாற்றம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அதாவது இந்த கைதிகள் பரிமாற்ற விடயத்தை பொறுத்தவரையிலே ஹமாஸிடம் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள், உயிரோடு இருக்கின்றவர்கள், உயிரில்லாமல் இருக்கின்றவர்களை நாங்கள் ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். சிலரை நாங்கள் புதைத்து விட்டோம் என்ற அந்த விடயத்தையும் ஹமாஸ் கூறியிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே தான் கைதிகள் பரிமாற்ற விடயம் என்னவென்றால் அதற்கான ஒரு நியாயமான கள சூழல் அமைந்தால் மாத்திரமே அதற்கு தயார் என்றும் ஹமாஸ் அறிவித்திருக்கின்றது. இந்த கைதிகள் பரிமாற்ற விடயம் என்பது இஸ்ரேலியர்களால் நிறைய பலஸ்தீனர்கள் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே ஹமாஸினால் இஸ்ரேலியர்கள் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவைகளுக்கு ஒரு சாதகமான சமிஞ்சை ஏற்படுத்தப்பட வேண்டும், இதற்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இப்போது ஹமாஸ் வலியுறுத்தியிருக்கின்றது. ஆகவே இந்த கைதிகள் பரிமாற்ற விடயம் என்பது, அதாவது பிடிக்கப்பட்ட இஸ்ரேலியர்களை விடுவிப்பதல்ல நோக்கம், ஒரு எக்ஸ்சேஞ்ச், ஒரு பண்ட மாற்றம், ஒரு கைதிகள் பரிமாற்ற விடயத்தை தான் இப்போது அதற்கு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும் என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. எனவே டொனால்ட் ட்ரம்பால் முன்மொழியப்பட்ட நிறைய விடயங்களை பற்றி, நிறைய புள்ளிகளை பற்றி, நிறைய பக்கங்களை பற்றி நாங்கள் பேச வேண்டும், அதற்கான பேச்சுவார்த்தைக்கான நியாயமான தளம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதைத்தான் இப்போது ஹமாஸ் கூறியிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே சீஸ்பயர் அக்ரிமெண்ட், அதாவது இந்த போர் நிறுத்த உடன்படிக்கை ஒரு ஆரோக்கியமான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஹமாஸ் பலஸ்தீன மண்ணிலே காசா பகுதியிலே ஏராளமானவர்கள், ஏராளமான மக்கள் இப்போது அங்கே கொண்டு குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மூவேளை உணவுகள் இல்லை, உடுப்பதற்கு ஆடை இல்லை, பல்வேறு அசௌகரியங்களை, பல்வேறு வழிகளை அனுபவித்த மக்களாக, உலகிலே எந்த ஒரு மக்களும் அனுபவிக்காத சொல்லொன்னா வழிகளை அனுபவித்துக் கொண்ட ஒரு மக்களாக இந்த பலஸ்தீன மக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட், அதாவது இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையின் ஊடாக ஓரளவுக்கு அவர்கள் சுவாசிப்பதற்கு ஒரு அழகான காற்று, அவர்கள் உண்பதற்கு பல தொண்டார்வு நிறுவனங்களுடைய அந்த நிவாரணப் பொருட்கள் இவைகள் நிச்சயமாக அவர்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும். எனவே இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட் என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் முன்மொழிந்த இந்த விடயம், ஆகவே டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையிலே இப்போது அவர்களுக்கு இந்த நோபல் பரிசினுடைய காய்ச்சல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த காய்ச்சல் குணமடைந்ததற்கு பிறகு எவ்வாறான மனநிலை அவருக்கு ஏற்படும் என்பது தெரியாமல் இருக்கின்றது. எனவே நிறைய விடயங்களை பற்றி நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. இப்போதைக்கு இதுவரை தான் நாங்கள் பேச வேண்டியிருக்கின்றது. நிறைய விடயங்களை எதிர்காலத்தில் இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட் தொடர்பாக பேச வேண்டியிருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் உங்களை மற்றொரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கின்றேன். நன்றி.